Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். பிறந்த குழந்தைகள் முதலில் அருந்தக்கூடிய அமிர்தம் தாயின் பால்தான். அப்படிப்பட்ட அந்த தாய்ப்பாலை திருச்சியிலுள்ள 34 வயதான செல்வ பிருந்தா என்ற ஒரு பெண் 300.17 லிட்டர் தாய்ப்பாலை தானம் செய்திருக்கிறார். கடந்த 2 ஆண்டுகளில் 300.17 லிட்டர் தாய்ப்பாலை திருச்சி மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய தாய்ப்பால் வங்கிக்கு இவர் தானமாக அளித்துள்ளார். இப்படிப்பட்ட ஒரு சேவையை செய்த இவர் முதன் முதலில் 300.17 லிட்டர் பாலை தானமாக அளித்த ஆசியாவின் முதல் பெண் என்ற விருதினை பெற்றிருக்கிறார். எண்ணற்ற குழந்தைகளுக்கு பயனளித்துள்ள இந்த குறிப்பிட்ட சாதனையை குறித்து அறிந்து கொள்ள உங்களை உற்சாகத்துடன் அழைக்கிறது Mounathin Sapthangal. கடந்த 2 ஆண்டுகளில் 300.17 லிட்டர் தாய்ப்பாலை பிருந்தா வழங்கியுள்ளதை அங்கீகரித்து அவரை பாராட்டி ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனமும் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனமும் சான்று மற்றும் பதக்கங்களை வழங்கி கௌரவித்திருக்கிறது. திருச்சி திருவரம்பூரை அடுத்த காட்டூர் அம்மன் நகர் என்ற பகுதியைச் சேர்ந்தவர் செல்வ பிருந்தா. பொறியியல் பட்டதாரியான இவர் கடந்த 2016ஆம் ஆண்டு பிரவீன்குமார் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியருக்கு 2017ஆம் ஆண்டு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. பிரணீத் என பெயர் சூட்டப்பட்ட அக்குழந்தைக்கு தற்போது 8 வயது ஆகிறது. குழந்தையை பாதுகாத்து வளர்ப்பது, வீட்டு வேலைகளை செய்வது, குடும்பத்தில் உள்ளவர்களை பராமரித்து அவர்களிடம் பரஸ்பரம் அன்பு செலுத்துவது போன்ற சராசரியான பணிகளை செய்து வந்தார் செல்வ பிருந்தா. இந்த சராசரியான பணிகளுக்கு மத்தியில் தான் பெற்ற கல்வியை பயன்படுத்தி இச்சமூகத்திற்கு எதையாவது செய்தாக வேண்டும் என்ற ஏக்கம் அவரை வாட்டி வதைத்தது. இந்நிலையில் அவருக்கு இரண்டாவதாக ஒரு பெண் குழந்தை 2023ஆம் ஆண்டு பிறந்தது. பிரணிகா என்று பெயரிடப்பட்ட அந்த குழந்தைக்கு தற்போது 2 வயது ஆகிறது. இந்த குழந்தை பிறந்தவுடன் குழந்தையின் உணவுத் தேவையை காட்டிலும் கூடுதலாக இவருக்கு தாய்ப்பால் சுரக்க தொடங்கியது. பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பாலின் தேவை குறைவுதான் என்பதனையும் அக்குழந்தை வளர வளர தாய்ப்பாலின் தேவை அதிகரிக்கும் என்பதனையும் செல்வ பிருந்தா புரிந்து கொண்டார். அப்போது அரசு மருத்துவமனைகளில் குறை பிரசவத்தில் பிறந்த பல குழந்தைகள் பலவீனமாகவும் நோய்வாய்ப்பட்டும் தாய்ப்பால் கிடைக்காமல் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவது இவருக்கு தெரிய வந்தது. சிகிச்சையில் உள்ள அத்தகைய குழந்தைகளின் பசியை போக்கி அவர்களது நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்த்து அவர்களது உடல் எடையை அதிகரிக்கச் செய்யும் வல்லமை தாய்ப்பாலுக்கு உண்டு என்பதனையும் இவர் நன்கு உணர்ந்திருந்தார். தான் பெற்ற குழந்தையினுடைய உணவு தேவைக்கு அதிகமாக தனக்கு சுரந்த தாய்ப்பாலினை மருத்துவர்களின் வழிகாட்டலுடன் அமிர்தம் தாய்ப்பால் தானம் என்ற ஒரு அரசு சாரா தொண்டு நிறுவனத்தின் துணையுடன் தானம் செய்ய தொடங்கினார் இவர். அவ்வாறாக 2 ஆண்டுகளில் 300.17 லிட்டர் தாய்ப்பாலை தானமாக கொடுத்ததன் விளைவாக திருச்சி அரசு பொது மருத்துவமனையில் தாய்ப்பாலுக்காக ஏங்கி தவித்த எண்ணற்ற குழந்தைகள் உயிர் பெற்றுள்ளனர். இந்த மருத்துவமனையில் மைக்ரோபயாலஜி துறையைச் சேர்ந்த மருத்துவர்கள் இவரது தாய்ப்பாலை ஆய்வு செய்த பின்னர் அதனை சிகிச்சையில் உள்ள குழந்தைகளுக்கு வழங்கினார்கள். இதை பற்றி செல்வ பிருந்தா கூறுகையில், தாய்ப்பால் கிடைக்காமல் தவிக்கும் குழந்தைகளின் உயிரை காப்பாற்றுகிறேன் என்ற மன மகிழ்ச்சியில் எனக்கு குறைவில்லாமல் தாய்ப்பால் சுரந்தது. எனது கணவர் மற்றும் குடும்பத்தினரின் ஒத்துழைப்புடன் எனது மகளும் எந்தவித குறையும் இல்லாமல் ஆரோக்கியத்துடன் வளர்ந்தாள். கர்ப்பகாலத்தில் பெண்களின் உடல் எடை அதிகரிக்கும். குழந்தை பிறந்த பின்னர் எனது உடல் எடை வேகமாகவும் வெகுவாகவும் குறைந்தது. எனது உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள நான் தாய்ப்பால் தானம் செய்தது எனக்கு பெரும் உதவியாக இருந்தது என்று மகிழ்ச்சியுடன் கூறுகிறார். தமிழகம் முழுவதும் சுமார் 10,000 பெண்கள் தாய்ப்பால் தானம் செய்து வருகிறார்கள். இரத்த தானம், உடல் உறுப்பு தானம், கண் தானம் ஆகியவற்றை போன்று தாய்ப்பால் தானம் செய்வது குறித்து விழிப்புணர்வை தாய்மார்களிடம் அதிகரிக்க வேண்டிய தேவை தற்போது நிலவுகிறது என்று அவர் சுட்டிக்காட்டுகிறார். குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உலக தாய்ப்பால் வார விழா கொண்டாடப்படுகிறது. தாய்ப்பாலில் இருக்கக்கூடிய ஹார்மோன்கள், புரதம், சர்க்கரை, கொழுப்பு, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் போன்ற குழந்தையின் வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தும் அடங்கியிருக்கின்றன. இதில் உள்ள ஆன்டிபாடிகள் குழந்தையின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய் தொற்றுகளிலிருந்து அவர்களை காப்பாற்ற பெரிதும் உதவுகிறது. எளிதில் ஜீரணமாகக்கூடிய தாய்ப்பால் மலச்சிக்கல் போன்ற செரிமான தீர்வுகளை தடுக்கிறது. தாய்ப்பால் கொடுப்பது மேலும் தாய்க்கு மார்பக புற்றுநோய் மற்றும் கருப்பை புற்றுநோய் போன்ற அபாயங்களையும் குறைக்கிறது. உலக சுகாதார நிறுவனம் WHOவை பொறுத்தவரை குழந்தைக்கு 2 வருடம் அல்லது அதற்கு மேலாக தாய்ப்பால் கொடுக்கலாம் என்று அறிவுறுத்துகிறது. தாய்ப்பால் சரியாக கொடுக்காமல் உள்ளேயே தங்கினால் பெண்களுக்கு வீக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு காய்ச்சல் மற்றும் உடல் வலி உண்டாகும். இதற்கு உடனடியாக மருத்துவரை சந்தித்து அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் சீல் கோர்த்து கொள்ள வாய்ப்பு உள்ளது. தாய்ப்பால் திரவத்தங்கம் என்று அனைவராலும் அழைக்கப்படுகிறது. தாய்ப்பால் அருந்தும் குழந்தைகளுக்கு அதிகபட்ச IQ மற்றும் அறிவாற்றல் வளர்ச்சி இருக்கும் என ஆராய்ச்சிகள் நிரூபித்துள்ளன. இத்தகு அருமருந்தாக விளங்கும் தாய்ப்பாலை 2 குழந்தைகளுக்கு தாயான செல்வ பிருந்தா 300.17 லிட்டர் அளவுக்கு 22 மாதங்களில் வழங்கியுள்ளார். இவரின் இந்த சேவை மற்ற தாய்மார்களுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்கிறது. கடந்த 2023, 2024 ஆகிய 2 ஆண்டுகளில் அரசு மருத்துவமனைக்கு கிடைத்த மொத்த தாய்ப்பாலின் அளவில் கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு பிருந்தாவின் பங்களிப்பு இருந்ததாக மருத்துவமனை நிர்வாகம் பெருமையுடன் தெரிவித்துள்ளது. இது குறித்து செல்வ பிருந்தா கூறுகையில், சமூகத்தில் நிலவும் தவறான கருத்துகளும் மூட நம்பிக்கைகளும் பல தாய்மார்கள் தாய்ப்பால் தானம் செய்ய முன்வருவதை தடுத்து நிறுத்துகின்றன. தொடக்கத்தில் உடல் எடை குறைந்தாலும் மருத்துவரின் விளக்கத்தை அடுத்து மன உறுதியுடன் தாய்ப்பால் தானம் அளித்து வருகிறேன் நான் என்று சேவை மனப்பான்மையுடன் தெரிவிக்கிறார். இவரது மகத்தான பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் பால் வங்கியின் அதிகாரிகள் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் நாள் உலக தாய்ப்பால் வாரத்தின் நிறைவு விழாவில் செல்வ பிருந்தாவை சிறப்பு விருந்தினராக அழைத்து பாராட்டியுள்ளனர்.
300 லிட்டருக்கும் மேல் தாய்ப்பாலை வங்கிக்காக வழங்கியுள்ளது இதுவே முதல் முறை எனவும், இது இந்த மாநிலத்திற்கே பெருமை சேர்த்துள்ளது எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பண்டை காலத்தில் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்க இயலாத ஒரு சூழ்நிலையில் குழந்தை பெற்ற வேறொரு தாயை செவிலித்தாயாக நியமித்தார்கள். அல்லது கூட்டு குடும்பங்களில் உறவினர் பெண்களே தாய்ப்பாலை தந்துள்ளனர். ஆனால் தற்கால தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக அனைத்து மகப்பேறு மருத்துவமனைகளிலும் அரசு தாய்ப்பால் வங்கி திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த வங்கியில் 200 லிட்டர் தாய்ப்பால் வரை சேமிக்க முடியும். முதன் முதலாக இத்திட்டம் 2014ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சுமார் 3 முதல் 6 மாதங்கள் வரை இப்பாலினை கெடாமல் நாம் சேமித்து வைக்கலாம் என்ற உண்மையை கூறி தாய்மையின் சிறப்பை அனைவருக்கும் உணர்த்திய செல்வ பிருந்தாவிற்கு வாழ்த்துக்களை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.